ஒரு பரபரப்பான நகரத்தில் உப்பு விற்று குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்த ஒரு வணிகர் வாழ்ந்தார். அவருக்கு ஒரு மனைவி, 2 மகன்கள். இரண்டாவது மகன் தைரியசாலி. ஆனால் மூத்த மகனோ மிகவும் பயந்த சுபாவம் உடையவன். எவரிடமும் அதிகமாக பேச மாட்டான். நாணமும் பயமும் கலந்த அமைதியானவன் அவன். அவன் அப்பாவித்தனத்தையும் பயத்தையும் பயன்படுத்தி சிலர் அவனை ஏமாற்றவும் செய்தனர். மேலும் சிலரோ அவனை எப்பொழுதும் பயந்தான்கொளி என இகழவும் செய்தனர். அவன் எப்பவும் மன இறுக்கத்தில் வாழ்ந்தான். அந்த உப்பு வியாபாரிக்கு பெரிய மகனை நினைத்து எப்பொழுதும் வருத்தம் இருந்து கொண்டே இருக்கும். வணிகருக்கு இது பெரும் சுமையாக இருந்தது. மகனின் ஒவ்வொரு தவறும் ஒவ்வொரு தயக்கமும் அவரை கோபப்படுத்தியது. மெல்ல மெல்ல அந்த இளைஞனின் நம்பிக்கை தகர்ந்து போனது. பள்ளியில் தேர்வு எழுதும் போது கூட பயம் அவன் தலையை வெறுமையாக்கும். கற்றதை மறந்து விடுவான். மீண்டும் மீண்டும் தோல்வி. அவன் தன்னைத்தானே நான் தோற்பதற்கே பிறந்தவன் என்று நம்பத் தொடங்கினான். சரி, இவனுக்கு படிப்புதான் வரவில்லை, வியாபாரத்தையாவது கற்றுக் கொடுப்போம் என்று உப்பு வியாபாரி முடிவு செய்தார். எனக்கு உதவியாக இருந்து வியாபாரத்தை கற்றுக்கொள் என்று கூறி அவரின் கடைக்கு அழைத்துச் சென்றார். இந்த வாய்ப்பையாவது சரியாக பயன்படுத்தி தந்தையின் சுமையை குறைக்கலாம் என்று அவனும் சம்மதித்தான். ஆனால் பயம் அவனை விட்டு இன்னும் போகவில்லை. வாடிக்கையாளர்களிடம் பேரம் பேசுவதற்கு பயம். கேட்கும் விலைக்கு அப்படியே கொடுத்து நஷ்டத்தை சம்பாதித்தான். இது போக கொடுக்கல் வாங்கல் கணக்கிலும் எக்கச்சக்க தவறுகள். தந்தையின் கோபம் மேலும் மேலும் அதிகரித்தது. இருந்தும் போக போக கற்றுக்கொண்டு விடுவான் என்று எண்ணி நாட்கள் நகர்ந்தன. ஒரு நாள் மதியம் நான் சாப்பிட வீடு வரை போய் வருகிறேன், அதுவரை நீயே கடையை பார்த்துக்கொள் என்று வணிகர் கிளம்பினார். சில வஞ்சகர்கள் அப்பொழுது கடைக்கு வந்தனர். இந்த பயந்தாங்குழி மட்டும்தான் இருக்கிறான், இன்று நமக்கு வேட்டைதான் என்று நினைத்து வந்தனர். டேய் தம்பி, எங்களை உன் அப்பா அனுப்பினார், உப்பு மூட்டைகளை நகரத்திற்கு கொண்டு போய் சேர்க்க சொல்லி இருக்கிறார் என்று பொய் சொன்னார்கள். இளைஞனுக்கு அப்போதே சந்தேகம் வந்துவிட்டது. ஆனால் பயம் அவன் வாயை மூடிவிட்டது. குரல் வெளிவரவில்லை. அவன் எதுவும் பேசும் முன் அவர்கள் எல்லா மூட்டைகளையும் எடுத்துச் சென்று விட்டார்கள். சிறிது நேரத்தில் கடையில் இருந்த அனைத்து மூட்டைகளும் கடத்தப்பட்டு விட்டன. உப்பு வியாபாரி திரும்ப வந்து கடையை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அவரின் கோபம் வெடித்தது. முட்டாள், என்னை நாசம் செய்து விட்டாய், என் கண் முன்னால் இருந்து போ, மீண்டும் என் முன்னாடி வந்து விடாதே என்று அடித்து அவனை துரத்தி விட்டார். இவனின் கோழைத்தனத்தை கண்டு ஊரார் சிரித்தனர். அவமானம், தந்தையின் கோபம், தன் பலவீனம் அனைத்தும் சேர்த்து அவனை உடைத்து விட்டது. நிராசையுடன் அவன் நதிக்கரைக்கு சென்றான். என் வாழ்வில் அர்த்தமே இல்லை, நான் எப்போதும் தோற்பவன் என்று கண்ணீருடன் அவன் தன்னை நதியில் தள்ளிக்கொள்ள முயன்ற போது அங்கு போய்கொண்டிருந்த ஒரு இளம் சிஷ்யர் அவனை காப்பாற்றி கரைக்கு வந்து நடந்தவற்றை கேட்டறிந்தார். அதிர்ச்சியிலும் கோபத்திலும் அழுது கொண்டே இளைஞன் கேட்டான், என்னை ஏன் காப்பாற்றினாய்? என் வாழ்க்கை பயனற்றது, என்னால் யாருக்கு என்ன பயன்? சிஷ்யர் அமைதியாக சொன்னார், ஏன் அந்த திருடர்கள் பயன்பெறவில்லையா? இன்று அவர்கள் நால்வரும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணமே நீ செய்த செயல்தானே. என்ன, அதை உன் தந்தைக்கு சாதகமாக செய்திருந்தால் உன் குடும்பம் இன்று அந்த சந்தோஷத்தை அனுபவித்திருக்கும். அந்த வழியை நான் உனக்கு காட்டுகிறேன், என்னுடன் வா என்று அந்த சீடர் அழைத்தார்.
அவனின் செய்கைகளை கிண்டல் செய்யாமல் அவனுக்கு ஒரு பாதையை காண்பிக்கிறேன் என்று கூறி அவரை கண்டு ஆச்சரியத்தில் உறைந்து போனான் அவன். அந்த ஆச்சரியத்தோடேயே அவன் சிஷ்யருடன் ஆசிரமத்திற்கு சென்றான். பெரிய மரத்தின் கீழ் ஆழமான தியானத்தில் இருந்தார் ஒரு குரு. சிஷ்யன் அவனை பற்றி அனைத்தையும் குருவிடம் சொன்னார். நீங்க தான் என் கடைசி நம்பிக்கை, நீங்க உதவலைனா நான் உயிரை விடுவேன், விடுவது நிச்சயம் என்று அழுதான். குரு அமைதியாய் கேட்டு, உனக்கு தீர்வு இருக்கிறது, ஆனால் 3 நாட்கள் என் கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும், நீ செய்கிறாயா? நம்பிக்கைக்காக ஏங்கி அவன் சம்மதித்தான். முதல் நாள், இன்று 10 குழந்தைகளுக்கு நீரின் முக்கியத்துவம் பற்றி கற்றுக்கொடு. ஆனால் முதலில் 5 குழந்தைகளுக்கு மட்டும் சொல்லிக் கொடுத்துவிட்டு அந்த 5 குழந்தைகளை மீதம் இருக்கும் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க சொல். அவர்கள் தவறாக கற்றுக் கொடுப்பதை மட்டும் திருத்தி நீ சொல்லு என்றார். இளைஞன் அதிர்ச்சி அடைந்தான். எனக்கு கல்வியே இல்லையே, நான் எப்படி கற்பிப்பது? முனிவர் சிரித்தார். நீ அறிந்த அளவுக்கே போதும், அவர்கள் உன் பயத்தை அறிய மாட்டார்கள் என்றார். செய்து பார்ப்போம் என்று முதலில் 5 குழந்தைகளுக்கு அவன் சொல்லிக் கொடுத்தான். அந்த குழந்தைகளை மற்றவருக்கு சொல்லிக் கொடுக்க சொன்னான். முன்னின்று பார்த்து அது அப்படி இல்லை இப்படி என்று அவர்கள் செய்த ஏகப்பட்ட பிழைகளை திருத்தினான். அவன் குருவிடம் வந்து சொன்னான், எனக்கு ஆரம்பத்தில் பயமாயிருந்தது, ஆனாலும் செய்துவிட்டேன். குரு சொன்னார், வாழ்க்கையில் தவறு செய்யும் அனைவரும் குழந்தைகளே. அது தவறு என்று தெரிந்தால் இப்பொழுது நீ செய்தது போலவே பிழையை திருத்தி தைரியமாக உன் கருத்தை பேசி பழகு. சரி என்று தெரிந்தால் அந்த கருத்துடன் ஒத்துப்போ. அது சரியா தவறா என உனக்கே தெரியவில்லை என்றால் நீ ஒரு குழந்தையாய் மாறிவிடு. அதை நன்கு தெரிந்தவர்களிடம் கேட்டு பின் அதை முடிவெடு. இரண்டாம் நாள், இன்று அந்நியருடன் பேசு. வெளியில் சென்று சோகமான 2 நபர்களை பார்த்து ஏன் சோகமாக இருக்கிறீர்கள் என்று மட்டும் கேட்டுவிட்டு வா என்று குரு சொன்னார். அவனும் பயத்துடன் கிளம்பி சென்றான். கடை வீதியில் ஒரு முதலாளி ஒருவனை திட்டிக் கொண்டிருப்பதை பார்த்து அவனிடம் சென்று கேட்டான், ஏன் அண்ணா உங்களை உங்கள் முதலாளி திட்டுகிறார் என்று கேட்டான். அவன் சோகமான முகத்துடன் தினமும் தாமதமாக வந்ததற்காக முதலாளி தன்னை திட்டியதாக பதிலளித்தான். சரி அண்ணா, இனிமேல் சீக்கிரம் வர முயற்சி செய்யுங்கள், முடிந்தால் காலையில் சீக்கிரம் எழுந்திருச்சு கிளம்பி வாருங்கள் என்று சொல்லி கிளம்பினான். ஆசிரமத்திற்கு திரும்பும் வழியில் இன்னொருவன் சோகமாக அமர்ந்திருந்தான். அவனிடம் சென்று கேட்டான், ஏன் இங்கே சோகமாக அமர்ந்திருக்கிறீர்கள்? அதற்கு அவன் எங்கு தேடியும் தனக்கு வேலை கிடைக்கவில்லை என்று பதில் கூறினான். இவனும் முயற்சியை கைவிடாதீர்கள் அண்ணா, தொடர்ந்து முயலுங்கள், எனக்கு தெரிந்தால் நானும் சொல்கிறேன் என்று கூறி வந்துவிட்டான். ஆசிரமத்திற்கு வந்து குருவிடம் நடந்ததை கூறினான். அவ்வளவுதான் பார்த்தாயா, உன் பயம் இப்பொழுது எங்கே சென்றது? உனக்கு தெரிந்த அறிவுரையையும் நீ கொடுத்து விட்டாய், தெரியாததை தெரிந்த பின் சொல்கிறேன் என்று கூறியும் வந்துவிட்டாய். மேலும் அந்நிய ஆட்களுடன் பேசவும் பழகவும் கற்றுக்கொண்டாய். இதுதான் வாழ்க்கை. பயத்தில் உன்னை நீயே தாழ்த்திக் கொள்வதற்கு பதிலாக ஒன்று உனக்கு தெரிந்ததை தைரியமாக செயல்படுத்து, இல்லை புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ள தயார்படுத்திக் கொள். ஒருபோதும் துவண்டு விடாதே என்று குரு கூறினார். இறுதியாக நாளை மிகப்பெரிய ரகசியம் ஒன்றை சொல்கிறேன் என்று கூறி சென்றார். அவனும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தான். குரு வந்ததும் சொன்னார், அந்த ரகசியம் தெரிவதற்கு முன் இன்று உன் அப்பாவிடம் மன்னிப்பு கேட்பாய். இளைஞன் இதை கேட்டதும் நடுங்கினான்.
அவர் என்னை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார். முனிவர் உறுதியாக சொன்னார். நீ மறுத்தால் உனக்கான இறுதி தீர்வு நான் சொல்ல மாட்டேன். நெஞ்சை தட்டி அவன் வீட்டிற்கு சென்றான். அப்பாவிடம் தலை குனிந்து மன்னிப்பு கேட்டான். தன்னால் இனிமேல் வியாபாரத்தில் நஷ்டம் வராது என்றும் இழந்ததை விட 10 மடங்கு அதிகமாக சம்பாதிக்க உங்களிடம் நான் கற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்றும் கூறினான். மாறிய மகனை பார்த்த உப்பு வியாபாரி அவனை தழுவி மன்னித்தார். மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்கவும் சம்மதித்தார். இளைஞன் மீண்டும் ஆசிரமத்திற்கு சென்றான். குருவே, என் அப்பா என்னை மன்னித்து விட்டார். இப்பொழுதாவது அந்த ரகசியத்தை சொல்கிறீர்களா? முனிவர் சிரித்தார். கடந்த 3 நாட்களிலேயே நீ அதை கண்டுபிடித்து விட்டாய். அதை கொண்டே உனது வாழ்க்கையையும் மாற்றிவிட்டாயே. குழம்பி நின்ற அவனை பார்த்து சிரித்துவிட்டு புரியும்படி சொல்லத் தொடங்கினார். உனது உள்ளத்தில் இருந்த பெரிய பகை உன் பயம். அதுதான் உன்னை அடக்கியது. உன்னுடையது அமைதி அல்ல, சுய சந்தேகம். நீ அந்த சுய சந்தேகத்தை தியாகம் செய்தால் உலகமே உன்னை நம்பும். இளைஞன் கண்ணீர் மல்க வாழ்த்தினான். இனி பயம் என்னை நடத்தாது, நான் வாழ்வை மாற்றி காட்டுவேன் என்று குருவிடம் ஆசி பெற்று வெளியேறினான். ஆண்டுகள் சென்றன. ஒரு காலத்தில் பயந்திருந்த இளைஞன் நம்பிக்கையுடனும் அறிவுடனும் ஒரு சிறந்த வணிகராக உயர்ந்தான். நம்பிக்கை என்பது பிறவி கொடையல்ல, நம் மனதினுள் இருந்து வெற்றியை நோக்கி படிப்படியாக நாமே கட்டும் ஒரு பாலமாகும். பயம் அந்த பாலத்தை கட்டவிடாமல் தடுத்து நிறுத்தும். ஆனால் தைரியம் நம்மை முன்னே தள்ளும். உலகம் நம்மை பார்ப்பது நாம் நம்மை எப்படி பார்க்கிறோம் என்பதை பொறுத்தது. நம்மை நாமே நம்பும் போது உள்ளிருந்து பிறக்கும் ஒளி எந்த இருளையும் வெல்லும். Always love yourself and make it possible. உங்களது கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். மறக்காமல் நமது Pokkisham Vidiyal Spot சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி.